நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சித்தர் பாடல் தொகுப்பில் தமிழர்களின் விருந்தோம்பல் எப்படிப்பட்டது, உணவை நாம் எப்படி உண்ண வேண்டும், இது போன்ற பல்வேறு விஷயங்கள் இந்த பாடலில் உள்ளது. பாடலை பார்ப்போம். ஆர்க்கும் இடுமின் அவர் இவர் என்னமின் பார்த்திருந்து உண்மீன் பழம்பொருள் போற்றன்மின் போற்றன்மின் வேட்கை உடையீர் விரைந்து ஒல்லை உண்ணன்மின் காக்கை கரைந்துண்ணும் காலம் அறிமினே. இந்த பாடலுடைய பொருளானது, வேண்டியவர் வேண்டாதவர் என்று பார்க்காமல் அனைவருக்கும் உணவிடுங்கள். வரும் விருந்தினரை எதிர்பார்த்து அவர்கள் வருகிறார்களா என்று காத்திருந்து அவர்கள் வரவில்லை என்றால் பின்பு நீங்கள் உணவு உண்ணுங்கள். முன் சமைத்து வைத்த பழைய உணவை எப்பொழுதும் உண்ணாதீர்கள். பேராசை பிடித்த மனிதர்களே, உணவை வேகமாக உண்ணாதீர்கள். தாமே தனித்து உண்ண நினைக்காதீர்கள். ஒரு காக்கைக்கு சிறு உணவு கிடைத்தாலும் தன் இனத்தையே அழைத்து அது உண்பது போல உறவினருக்கு கொடுத்து நீங்களும் உண்ணுங்கள். இன்னும் விளக்கமளிக்க வேண்டுமென்றால், சித்தர்களின் உள்ளம் தூய பரந்த உள்ளம். அவ்வுள்ளத்தில் குறுகிய உணர்வுகளுக்கு இடமில்லை. நல்ல உள்ளத்தில்தான் நல்ல எண்ணங்கள் பிறக்கும். அப்படி பிறந்த அருமையான பாடல் இது. ஆர்க்கும் இடுமின் என்னும் முதற் வரியே வானினும் உயர்ந்ததாகும். சிலர் தங்களிடம் இருக்கும் பொருளை வேண்டியவர்களுக்கு மட்டுமே வழங்குவர். ஒரு பணக்காரன் இன்னொரு பணக்காரனுக்கு மட்டுமே விருந்து வைக்கிறான். இது விருந்தோம்பல் ஆகாது. ஏதாவது ஒரு பலனை எதிர்பார்த்து செய்யும் செயல் அது. அவ்வாறு இல்லாமல் நண்பர் பகைவர் என்னும் வேற்றுமை பாராட்டாமல் பசித்தோருக்கு அன்னமிட வேண்டும். எத்தனையோ வறுமையுற்ற காலத்திலும் பெரும் சித்தனார் தாம் பெற்ற பெரும் பரிசில்களை தன் மனைவியிடம் கொடுத்து, என் இனிய மனைவியே, இப்பரிசு பொருள்களை இன்னோர்க்கு எண்ணாது என்னோடும் சூழாது எல்லோருக்கும் கொடுமதிமனை கிழவாயோ என்கிறார். இந்த சங்க பாடலின் கருத்தை மிகவும் இனிமையாகவும் எளிமையாகவும் மேல் காணும் திருமூலர் பாடல் நமக்கு எடுத்து இயம்புகிறது. பார்த்திருந்து உண்மீன் என்னும் இரண்டாவது வரி தமிழர் வாழ்வில் தனியிடம் பிடித்த வரியாகும். விருந்தோம்பும் பண்பு தமிழர்களின் தலையாய பண்பாகும். தமக்கு உணவு இல்லை என்றாலும் வந்த விருந்தினருக்கு தமது உணவை கொடுத்து அவர்கள் உண்ணும் அழகைக் கண்டு தமது பசியை போக்கிக் கொள்ளும் உயர்ந்த இனம் உலகிலேயே தமிழினம் மட்டுமே. இத்தகைய விருந்தினரை வள்ளுவரும் செல்விருந்து ஓம்பி வருவிருந்து பார்த்திருப்பான் நல்விருந்து வானதவர்க்கு என்கிறார். வீட்டிற்கு வந்த விருந்தினரை உபசரித்து பின்பு வேறு விருந்தினர் யாராவது வருகிறார்களா என ஏக்கத்துடன் பார்த்திருப்பாரான் tamil மக்கள். அப்படிப்பட்டவர்கள்தான் வானுலகில் வாழும் தேவர்களுக்கு நல்விருந்தாவார் என்பது இக்குறளின் பொருள்.
இரவு நேரத்தில் யாராவது நம் வீட்டிற்கு விருந்தினர் வருகிறாரா என்று நெடுநேரம் காத்திருந்து பின்புதான் கதவை சாத்துவாராம் பண்டைய தமிழர்கள். இத்தகைய விருந்தோம்பும் இனிய செய்திகளை உள்ளடக்கி திகழ்கிறது பார்த்திருந்து உண்மீன் என்னும் திருமூலரின் இந்த வரி. பழைய உணவுப் பொருள்களில் கிருமிகள் சேர்வதால் அதனை உண்ண வேண்டாம் என்றும், எத்தனை சுவை மிகுந்த உணவாக இருந்தாலும் பேராசை கொண்டு விரைவாக உண்ண வேண்டாம் என்றும், சிறிதளவு உணவே ஆனாலும் தாமே அதை தனித்து உண்ண நினைக்காமல் காக்கை தன் இனத்தை அழைத்து கொண்டு எப்படி பகிர்ந்து உண்ணுகிறதோ அதே போன்று நீங்களும் பகிர்ந்து உணவை உண்ண வேண்டும் என்றும் இந்த பாடல் உங்களுக்கு எடுத்து இயம்புகிறது. பாடலை மீண்டும் பார்ப்போம். ஆர்க்கும் இடுமின் அவர் இவர் என்னமின் பார்த்திருந்து உண்மீன் பழம்பொருள் போற்றன்மின் போற்றன்மின் வேட்கை உடையீர் விரைந்து ஒல்லை உண்ணன்மின் காக்கை கரைந்துண்ணும் காலம் அறிமினே. ஓம் நம சிவாய. நன்றி.